அனைவருக்கும் மதிய வணக்கம். நார்மலாக ஒரு கல்யாணத்துக்கு போனோன்னா மொய் எழுதிட்டு அப்புறம் சாப்பிட போவாங்க. நீங்கள் முதல்ல சாப்பாடு போட்டாச்சு, இனிமேல் தான் மொய் எழுது. மொய் எழுதுறதுன்றது நான் பேசுறது, சாப்பாடு போடுறதுன்றது உங்களுடைய தியான பயிற்சி. போன ஸ்கூலில் நாங்கள் செஷன் முடியறதுனால முதல்லயே உங்களுக்கு சாப்பாடு போட்டாச்சு. அதனால் என்ன சாப்பாடு போட்டோன்றதை மொய் மூலமாக மெய்யை வளர்க்குறது என்னோட வேலை. எவ்வளோ பேருக்கு இங்கே படம் பார்க்குற பழக்கம் உண்டு? தைரியமாக கை தூக்குங்க, ரெக்கார்டிங்லாம் பண்ண மாட்டோம். சினிமா படம்லாம் ஒருத்தர் தானா? யாரும் படம் பார்க்க மாட்டீங்க? பார்ப்போம், சொல்ல மாட்டோம். ஓடிடியில் தியேட்டர்லாம் போவாங்க, உண்டு இல்லை? எவ்வளோ பேருக்கு உங்களுடைய வாழ்க்கை ஒரு திரைப்படம் போன்றது என்றது உங்களுக்கு தெரியும்? ஒரு படம்னு சொல்லி எடுத்தீங்கன்னா ஒரு கதை, ஒரு திரைக்கதை, ஒரு வசனம், கொஞ்சம் பாட்டு, ஒரு நல்ல இயக்கம், இதெல்லாம் சேர்ந்தது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கேரக்டர், புரோட்டகனிஸ்ட் இல்லை ஹீரோன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆன்டகனிஸ்ட், ஒரு வில்லன், அதுக்கப்புறம் கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் ஹீரோயின், ஒரு ஃபைட்டு, இது எல்லாமே சேர்ந்தது ஒரு கதை. இதை நம்ம தியேட்டரில் பார்த்து கை தட்டுறோம். ஒரு படம் 2-2.5 மணி நேரம் வெள்ளித்திரையில் ஓடுகிறது என்றால் அதை எடுப்பதற்கு 2-3 வருடங்கள் கூட சில நேரத்தில் ஆகும். திரைப்படத்துறையை சார்ந்த பல பேரை எனக்கு பர்சனலாக தெரியும், எப்படி படம் எடுக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, என்ன. நம்ம இந்த படத்தை பார்க்கும் பொழுது நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ மேலே நமக்கு ஒரு லைஃப் உண்டு. அவர் வாழ்க்கையில் ஜெயிக்கிறா இருப்பார். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் வந்தது, மக்கள் ஏன் படம் பார்க்கிறார்கள்ன்றதை வச்சு ஒரு படம். அதில் வந்து எப்படி ஒரு கேரக்டர் அந்த ஹீரோவோட ரிலேட் பண்ணுறான், அதன் மூலமாக அவனுக்கு எப்படி வாழ்க்கையில் அவன் சந்தோஷமாக இருக்கான்றதை வச்சு ஒரு மைய கருத்தாக வச்சு படம் வரும். இதை போன்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல இடங்களில் அந்த படத்தில் ஹீரோவை பார்க்கும்போது இது மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரலாம், தப்பு இல்லை. ஆனால் எவ்வளோ பேருக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு சினிமாவில் உங்கள் மனசில் நீங்கள் எந்த கதாநாயகர் வேணால் யோசிச்சு, அந்த காலமோ இந்த காலமோ சமகாலமோ, இவர்கள் யாராலையுமே ஒரு வரி கூட சொந்தமாக அங்கங்கே கொஞ்சம் மாற்றலாம், வேற விஷயம். அந்த ஸ்கிரிப்ட் எழுதி டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை தான் அவங்க நடிச்சாங்க.
அந்த இடத்துல ஃபைட் போடுறாரு, அங்கே டான்ஸு, கிளைமேக்ஸில் ஒரு சீனு, ஆன்டி கிளைமேக்ஸில் இல்லை ஹீரோ தோக்குற மாதிரி, எதுவாக இருந்தாலும் திரையில் நம்மளை யாரை பார்த்து நம்ம உற்சாகம் அடைகிறோமோ, யாரை பார்த்து நாம் கைத்தட்டுகிறோமோ, அவர் அந்த படத்தின் உண்மையான கதாநாயகர் அல்ல. உண்மையான கதாநாயகர் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் எழுதுறவங்க, டைரக்டர், இவங்க ரெண்டு பேர் தான் மொத்த படத்தையும் எப்படி போகணுன்றதை டிசைட் பண்ணுறது. இவங்கள் மூலமாக தான் இந்த படம் வெற்றியா தோல்வியான்றது நிர்ணயிக்கப்படுகிறது. உங்களுக்கு பிடிச்ச அனைத்து ஹீரோக்களுமே பெரிய ஆளாக இருந்தால் அவங்க நடித்த எல்லா படமுமே சக்ஸஸ் ஆகிருக்கும். இன்னி வரைக்கும் உலகத்திலேயே எந்த கதாநாயகனுமோ கதாநாயகமோ தங்க நடித்த எல்லா படமுமே வெற்றின்னு சொல்ல முடியாது. அப்படின்னா அவங்க தோல்வி படம் கொடுக்குறாங்கன்னா என்ன காரணம்? ஸ்கிரிப்ட் சரியில்லை, கதை எடுத்த விதம் சரியில்லை. இதுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எவ்வளோ பேர் ஒரு திரைப்படமாக பார்த்திருக்கிறீர்கள்? எப்படி ஒரு சினிமாவில் ஸ்க்ரீனில் நான் பார்த்து கைத்தட்டி விசில் அடித்து டான்ஸ் ஆடி பூவெல்லாம் தீ போட்டு பால் ஊற்றி எல்லாம் பண்ணுறேனோ, அதை போன்று என்னுடைய வாழ்க்கையில் உண்மையாக ஹீரோவாக இருக்க வேண்டியது யார், இப்பொழுது யார் இருக்கிறார்கள் அப்படின்ற கேள்வியை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்கள் நிஜமாகவே ஹீரோவா இல்லை நீங்கள் யாரோ எழுதுகிற ஸ்கிரிப்டை நீங்கள் லைஃபாக வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்களே கேட்டுக்கணும். லட்சக்கணக்கான மாணவர்களை நான் பல வருடங்களாக பல இடங்களில் பார்த்து பேசி பழகி அவங்களுடன் கேள்வி பதிலுக்கு பதில் சொல்லலாம் பழக்கம் இருக்கு. அநேகமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆக வேண்டும் என்ற முடிவை கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிறது இல்லை. உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ உங்கள் உறவினர் யாரோ உங்கள் நண்பர்களோ உங்கள் வாத்தியார்களோ இல்லை சமூகமோ யாரோ ஒருத்தர் நீ இப்படி வாழணும் அப்படின்ற ஸ்கிரிப்டை உங்கள் மைண்டில் இறக்கிட்டே இருக்காங்க. இந்த பொம்மலாட்டம் சொல்லி பார்த்துருப்பீங்க, அந்த திரையில் காட்டுவாங்க, அந்த பொம்மைகள் நாலு ஆடும், அதன் மூலமாக ஒரு கதை சொல்லப்படும். அந்த பொம்மலாட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ஒருத்தர் சூத்திரதாரி இருப்பார், அவர் தான் அந்த கயிறுகளை நகர்த்திட்டு இருப்பார். அவர் நகர்த்துறபடி தான் அந்த கேரக்டர்ஸ் ஆடும், வசனம் பேசும். இது எப்போ எனக்கு உண்மையாகவே புரிகிறதோ அப்போ எனக்கு தெரியும், இவ்வளோ நாளாக என்னுடைய வாழ்க்கையை யாருடைய ஸ்கிரிப்ட் படியோ நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்குது. சார், யாரோ போட்ட ஸ்கிரிப்ட், எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ எங்கள் உறவினரோ இந்த சமூகமோ அந்த ஸ்கிரிப்ட் எனக்கு பிடிச்சிருக்கு சார், அது உங்களுடைய இஷ்டம்.
அதுபடி நீங்கள் வாழ்வதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இல்லைங்க, இந்த ஸ்கிரிப்ட் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு படத்தில் இந்த 2-2.5 மணி நேரம் கழிச்சு கிளைமேக்ஸில் கை தட்டும் பொழுது ஒரு ஹீரோ எதையோ சாதிச்சிருப்பார், ஜெயிச்சிருப்பார், ஏதோ ஒன்று நடந்திருக்கும். இதை போன்று என்னுடைய வாழ்க்கையில் இப்போ நீங்கள் எல்லாருமே காலேஜில் இருக்கீங்க இல்லையா, அது முடியும் பொழுது மேல் படிப்பு போகலாம், இல்லை ஒரு இடத்துல வேலைக்கு போகலாம், இல்லை சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை விளையாட்டுத்துறையில் போகலாம், இல்லை ஆர்ட்ஸ் லைனில் போகலாம், மியூசிக் லைனில் போகலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த முடிவை இன்று யார் எடுக்கிறார்கள்? நீங்கள் தான் எடுக்கிறீர்களா, இல்லை யாரோ எடுக்கிறாங்களா? இது உங்களுக்கு ஓகேவா? நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் வெறும் ஆக்டராக இருந்து யாரோ டைரக்டர் ப்ரொடியூசராக இருக்காங்களா, இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் ஸ்கிரிப்ட் நீங்கள் எழுதி நீங்களே நடித்து அதை மாதிரி பல பேரையும் தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துருவோம். அவரே பாட்டு எழுதி, அவரே படம் எழுதி, அவரே ப்ரொடியூஸ் பண்ணி நடிக்கிறவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும். இப்போ உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திரையில் ஒரு 3 வருஷம் கழிச்சு உங்களால் பார்க்க முடிஞ்சதுன்னா, ஒரு 2 வருஷம் கழிச்சோ 3 வருஷம் கழிச்சோ காலேஜ் முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வரீங்க, வெள்ளித்திரையில் உங்கள் கடைசி இப்போ 2025 இருக்கும் முதல் நவம்பர், ஒரு 2028 மார்ச்லேயோ ஏப்ரல்லையோ இந்த படம் வெளியில் வரப்போகுது. இந்த படம் எப்படி இருக்கணுன்றதை முடிவு பண்ணுவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்குன்றது உங்களுக்கு முதல்ல தெரியும். இதுதான் என்னுடைய வாழ்க்கை எனும் படம். இந்த படத்தை உலகம் நாளைக்கு 2.5 வருஷம் 3 வருஷம் கழிச்சு பார்க்க போகுது. அதை பார்க்கும் பொழுது என்னை வெற்றியாளனாக அவர்கள் பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வாழ்ந்து அது திரைப்படமாக அவர்கள் கண்ணில் தெரிய வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கு எனக்கு அதிகாரம் இருக்குன்றது உங்களுக்கு முதல்ல தெரியும். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பல மாணவர்களை சந்தித்து பல பேரண்ட்ஸை சந்தித்து பேசும்போது நடந்த பல அனுபவங்கள், ஒரு முக்கியமான அனுபவத்தை நான் பார்த்துருக்கேன். பல வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய நண்பருடைய பையன் காலேஜில் சேர்றான். அவர் என்ன ஸ்ட்ரீம் ஆஃப் எஜுகேஷன் வேணுமோ அதை தான் எடுக்கிறான். ஒரு வருஷம் கழிச்சு வந்து அப்பாட்ட சொல்கிறான், எனக்கு இது பிடிக்கல, என்னுடைய ஆப்டிடியூடுக்கும் என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கும் நான் வேறு லைனில் படிக்கணும், நான் இந்த படிப்பை விட்டுட்டு நான் திரும்பி ஃபஸ்ட் இயர்லேருந்து படிக்க போகிறேன். அவங்க அப்பா அம்மாவுக்கு ஷாக்கு.
ஒரு வருஷம் படிப்பு போயிடுச்சுன்னா உலகம் உன்னை பற்றி என்ன பேசும், வாழ்க்கை எப்படி வேஸ்ட் ஆகிடும், எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க அவங்க கேட்குறதா இல்லை. அந்த பையனுக்கு என் மேலே கொஞ்சம் ஒரு மரியாதை உண்டு. ஸோ அவங்க அப்பா அம்மா என்னை கூப்பிட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் வந்து பேசுங்க, நீங்கள் சொன்னால் அவன் கேட்பான். நான் சொன்னேன், நான் கன்வின்ஸ்லாம் பண்ண போகிறதில்ல, அவன்கிட்ட நான் பேசி அவன் மனசில் என்ன ஓடுதுன்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் சில தரவுகளுடன் டேட்டாவோட அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறான். அங்கிள் இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது, நான் இப்போ போகிற லைனில் போனால் 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு இது ஒரு ரெக்ரெசிவ் ஃபீல்டு, இது பின்னோக்கி போகக்கூடிய படிப்பை எங்கள் அப்பா படிக்க வச்சுட்டாரு, நான் இதுக்கு பதிலாக இந்த படிப்பை தேர்ந்தெடுக்க போகிறேன், இதை செஞ்சால் 5-10 வருஷம் கழிச்சு என் வாழ்க்கையில் இப்படி வர முடியும், இது நடந்து 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அவன் சொன்ன எல்லா விஷயத்தையும் படிச்சுட்டு அவங்க அப்பாட்ட போயிட்டு நான் சொன்னேன், என் ஃப்ரெண்டு இது மாதிரி பாருங்கள், அவன் சொல்கிறது எனக்கு லாஜிக்கலாக தோணுது, முடிவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் இது நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு நடைப்பயணமாக இன்னொரு 3 வருஷம் 4 வருஷம் படிப்பான், அப்புறம் தலையெழுத்தேன் வாழ்க்கையை வாழ்வான், பொம்மை சாவி கொடுத்த பொம்மையாக அவன் வாழ்வான். அதுக்கப்புறம் அவங்க உட்காந்து முடிவு பண்ணி அந்த பையனை திரும்பி ஃபஸ்ட் இயர் இன்னொரு சப்ஜெக்ட் படிக்க விட்டாங்க. இன்றைக்கி அவன் ரொம்ப பெரிய கம்பெனியில் பெரிய லெவலில் இருக்கான். எந்த படிப்பை விட்டுட்டு எந்த படிப்பை அவன் தொடர்ந்தானோ. இதை நீங்கள் செய்யணும்னு நான் சொல்ல வரல, ஆனால் நீங்கள் சிந்திப்பதற்கு இது ஒரு முக்கியமான இன்புட். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய சினிமான்ற அந்த வாழ்க்கை திரைப்படமாக எடுக்கப்பட்டால் அந்த கிளைமேக்ஸ் சீனில் எல்லாரும் கைத்தட்டும் போது என்னை உலகம் என்னவாக பார்க்க வேண்டும். பல இடங்களில் நான் ஸ்டூடெண்ட்ஸோட லாங்கர் ஒர்க் ஷாப் நடத்தும் போது அவங்களுக்கு ஒரு 7-8 கேள்விகளை கொடுத்து அதுக்கு அவங்கள பதில் எழுதி சொல்லுவேன். 5 வருடம் கழித்து உங்களுடைய பிறந்த நாள் நடக்கப் போகிறது, இல்லை 10 வருஷம் கழிச்சு நடக்க போகுது. அந்த பிறந்த நாளில் 5-10 வருடங்கள் முன்னால் எடுத்த சில முடிவுகளால் உங்கள் வாழ்க்கையில் வந்த மாற்றங்களை பற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைப்பதற்கு உங்களுக்கு முழு வாய்ப்பு இன்னைக்கு கொடுக்குறேன். 10 வருஷம் கழிச்சு நடக்கக்கூடிய பிறந்த நாளில் என்னுடைய முடிவின்படி என் வாழ்க்கையை நான் மாற்றி அமைத்தால் நான் என்னவாக ஆகியிருப்பேன், அதில் நான் எப்படி வெற்றி பெற்றிருப்பேன் என்பதை கதையாக எழுதிட்டு வாங்க. ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் டைம் கொடுப்போம். முதல்ல யாரும் எழுத மாட்டாங்க. சார் எனக்கு அந்த ஃப்ரீடம்லாம் கிடையாது. நான் சொன்னேன், எழுததான்டா சொல்கிறேன், உன்னை செய்ய சொல்ல. அதுக்கப்புறம் அவன் கதை எழுதுவான். பல இடங்கள்ல அவங்களுடைய எண்ணத்தில் ஏற்படக்கூடிய சில முட்டுக்கட்டைகளை நகர்த்தி வச்சு அவங்கள சிந்திக்க வைக்கணும். சிந்திக்கும் பொழுது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு பெருசாக டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறான். இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியோ இன்னைக்கு இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸோ உங்கள் அளவுக்கு இதே மாதிரி எதிர்காலத்தை பார்க்கவே உங்கள் அப்பா அம்மாவுக்கும் உறவினர்களுக்கும் கண்டிப்பாக இருக்காது.
என்னுடைய பெண் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம், பல வருடங்களுக்கு முன்னாடி 10வது படிக்கும் பொழுது, அவங்க கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிட்டாங்க. 10வது வகுப்பு படிக்கும்போது நான் ஒரு 7வது 8வதுலேருந்து அவங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், நீ என்ன படிக்கணும், உங்கள் வாழ்க்கையில் என்ன வாங்கணுன்றதை நீ முடிவு பண்ணு, நான் சப்போர்ட் பண்ணுறேன். லாஜிக்கெலாம் எனக்கு கன்வின்ஸ் பண்ணு. 10வது அவ கிட்டத்தட்ட ஒரு 98% மேலே வாங்கினாங்க. +2ல் அட்மிஷன் போகும்போது பிரின்சிபல் சொல்கிறாரு, இந்த படிப்பு இவங்க நல்லா படித்ததுக்கு இவங்க பியூர் சயின்ஸ் எடுத்தாங்கன்னா டாக்டராகவோ இல்லை இன்ஜினியரிங் லைனில் போக முடியும், இதுதான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. நான் ஒன்றுமே சொல்ல, என் பொண்ணை திரும்பி பார்த்தா பொண்ணு நேரடியாக பிரின்சிபல்கிட்ட சொன்னாங்க, இல்லை நான் காமர்ஸ் லைனில் போனால் எனக்குன்னு சில குறிக்கோள்கள் இருக்குது, இந்த லைனில் தான் நான் போகிறேன். அதுக்கு அவர் சொன்னார், காமர்ஸ் லைனில் போகிறது இவ்வளோ மார்க் வேணாமா, இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ 10th வாங்கியிருக்க, +2ல் இந்த சப்ஜெக்ட் எடு. க்ளீனாக சொல்கிறேன், இல்லை சார் என்னால் முடியாது, இந்த ஸ்கூலில் நான் ஏற்கனவே சின்ன வயசுல படித்த ஸ்கூல் நீங்கள் கொடுக்கலன்னா வேறு ஸ்கூல் போய்க்கிறேன். பிரின்சிபலுக்கு ரொம்ப கோவம், என்னங்க நீங்கள் அப்பா அம்மா நீங்கள் சொல்ல வேணாமா? இல்லைங்க, அந்த பொண்ணோட எதிர்கால முடிவை அவங்க எடுக்கணும். ஏன்னா 5-10 வருஷம் கழித்து என்னுடைய வாழ்க்கையை நான் வேறு மாதிரி வாழ்ந்துருக்கலாம்னு அவங்க வந்து சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்க காமர்ஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய காலேஜில் பிகாம் இந்தியா லெவலில் டாப்பில் இருக்கக்கூடிய 1-2 காலேஜில், அதுக்கப்புறம் சிஏவோட ஈக்குவலன்ட் சிபிஏன்னு படித்து இன்றைக்கி ஒரு பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஆடிட்டிங் அந்த லைனில் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் இதுதான் வெற்றின்றதை யோசித்து அவங்க எடுத்த முடிவுக்கு நான் ஒரு சப்போர்ட் பண்ணேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடக்குன்ற உங்களுக்கு கேரண்டி கிடையாது. ஏன்னா உங்கள் வீட்டில் எப்படி இருப்பாங்க, நீங்கள் முதல்ல அது மாதிரி சிந்திப்பீங்களான்றது எனக்கு தெரியாது. ஆனால் சிந்திக்கணுன்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா 3-5 10 வருடங்கள் கழித்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி வர வேண்டும் என்பதை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. கதை எழுதுங்க, படம் வெளியில் வருதா இல்லைன்றது அப்புறம் பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டில் 10 படம் வந்ததுன்னா 100 படத்துக்கு கதை எழுதி படமே வராமல் இருந்தவங்க தான் ஜாஸ்தி. 100 படம் எடுக்கிறாங்கன்னா 500 படங்கள் டபாவில் போகுதுன்னு ஒரு ரீசெண்டாக ஒரு டேட்டா சொல்லுது. 1க்கு 5, ஒரு படம் வந்தால் 5 படம் வெளியில் வராமல் பாதியிலே உள்ளே போயிடுது. அட்லீஸ்ட் இன்னிலேருந்து உங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது. உதாரணத்துக்கு இன்னைக்கு சாயங்காலம் நீங்கள் வீட்டுக்கு போனோன்னே 3-5 வருடம் கழித்து என்னுடைய வாழ்க்கையானது ஒரு படமாக வரக்கூடிய பட்சத்தில் அந்த படத்தில் கிளைமேக்ஸில் இந்த ஹீரோவோ ஹீரோயினோ என்ன சாதிச்சிருக்கணும் அப்படின்றத ஒரு சீனாக எழுதுங்க. அது எழுதினதுக்கப்புறம் இந்த சீனில் உதாரணத்துக்கு இந்த கம்பெனிலாம் 10 லட்ச ரூபா வருஷ சம்பளத்தில் வேலைக்கு சேர போகிறாங்க.
இல்லை ஒரு சொந்தமாக தொழில் ஆரம்பிக்க போகிறேன், இல்லை இந்த ஒரு டீமில் நான் ஒரு பெரிய கபடி பிளேயராகவோ ஃபுட்பால் பிளேயராகவோ கிரிக்கெட் பிளேயராகவோ வரப்போகிறேன், இல்லை ஒரு ஸ்டேட்டுக்கோ நேஷ்னலுக்கோ நான் ரெப்ரசன்ட் பண்ணி இந்த விளையாட்டில் கோல்டு மெடல் வாங்க போகிறேன், அதை எழுதிடுங்க. அந்த முடிவை எடுத்ததுக்கப்புறம் அந்த முடிவை செய்வதற்கு எப்படி அந்த கதையை அமைக்கணும். பல திரைப்பட கதை எழுதுபவர்கள் என்னோட பழக்கம் உண்டு. அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, கிளைமேக்ஸ் சீனாக நாங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அந்த கிளைமேக்ஸ் சீனில் வருவதற்கு கதையை பேக்வேர்டாக எழுதுவோம், ஏன்னா ஃபார்வர்டாக எழுதுமோனா கன்ஃபியூஷன் ஆகிடும். அதை போன்று உங்கள் வாழ்க்கையில் இந்த கதையை முதல்ல நீங்கள் ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் நீங்களே எழுதுங்க. கிளைமேக்ஸ் சீன், கிளைமேக்ஸ் சீன்லேருந்து பேக்வேர்டாக வாங்க. இதை செய்வதற்கு என்ன செஞ்சிருக்கணும், இதை செய்வதற்கு நான் என்ன செய்யணும், இதை செய்வதற்கு என்ன செய்யணும். இப்போ ஃபஸ்ட் இயர்லையோ செகண்ட் இயரில் காலேஜில் இருக்கீங்கன்னா இன்னிலிருந்து அடுத்த 5-10 வருடங்களுக்கான முற்போக்கு பாதையை போவதன் மூலமாக எதை அடைய முடியும் என்பதை எழுதி ஒரு கதை புத்தகமாக, ப்ளூ புக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு படம் எடுக்கும் பொழுது மொத்த திரைக்கதையையும் எப்படி படம் எடுக்கணுன்ற எல்லாத்தையும் ஒரு புத்தகமாக போட்டு அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங்கே போவாங்க. இதை போன்று உங்களுடைய வாழ்க்கையில் உங்களால் உங்களுடைய வாழ்க்கையை திரைக்கதையாக அமைக்க முடியும். அதை அமைச்சதுக்கு அப்புறம் ஒரு படம் எடுக்கணும்னு சொன்னால் ஒருத்தர் கதை எழுதிட்டாருன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணுவார், ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் அந்த கதையை சொல்லுவார். உங்களோட ப்ரொடியூசர் யாருன்னா உங்கள் அப்பா அம்மா. அப்பா இந்த கதை எழுதியிருக்கேன் என் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் படித்து பாரு, நல்லா இருக்கா? அவங்க சில இன்புட்ஸ் கொடுக்கலாம், ஒத்துக்காமல் இருக்கலாம், நீங்கள் அவங்களோட லாஜிக்கலாக பேசலாம். இது பியூராக அவங்க வாழ்க்கை சம்மந்தப்பட்ட கதை, காதல் கதையோ அடிதடி கதையோ நான் சொல்ல வரேன். உங்கள் வாழ்க்கை எனும் கதை திரைப்படமாக வருகிறது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பல பயோகிராஃபி, ராமாயணம் பார்த்தீங்கன்னா ராமருடைய பயோகிராஃபி இல்லையா, மகாபாரதம் பார்த்தீங்கன்னா கௌரவர்கள் பாண்டவர்களோட பயோகிராஃபியை கதையை யாரோ ஒருத்தர் எழுதி அதை படமாக நம்ம பார்க்குறோம். இதை போன்று உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு பெரிய வெற்றி, அது கொஞ்சம் ட்ராமாட்டிக் அப்புறம் படம் எடுக்கலாம், வேற விஷயம். உங்களால் அது எழுத முடிஞ்சதுன்னு சொன்னால் உங்கள் ப்ரொடியூசரோட ஃபினான்ஷியல் ப்ரொடியூசர் உங்கள் லைஃப்பில் ஒருத்தர் தான், ரெண்டுமே அப்பா அம்மாவாக தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு பேசுங்க, என்னோடய வாழ்க்கையில் நான் இதை சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன், இப்படி தான் நான் அதை சாதிக்க போகிறேன். அப்பா அம்மாவுக்கு எங்கே டவுட் வரும், பையனோ என் பொண்ணோ ரொம்ப பெருசாக யோசிக்கிறான், இதனால் இவங்க செய்ய முடியாது. செய்ய முடியுன்றதுக்கான லாஜிக்கலான ஒரு கதை, ஒரு தயாரிப்பாளர்கிட்ட ஒரு கதை எழுதுபவர் எப்படி கன்வின்ஸ் பண்ணுறாருன்னா, இப்படி படத்தை எடுத்துன்னு போய் இப்படி போய் மக்களோட கனெக்ட் பண்ணால் மக்களுக்கு இந்த படம் பிடிக்கும், அதன் மூலமாக படம் நல்லா ஓடும்னு சொல்லி சொல்லுவார்.
அதை போன்று நீங்கள் என்னுடைய வாழ்க்கை என்னும் படம் நான் நடிக்க போகிறேன், நானே கதையை எழுதிக்கிறேன், பிடிச்சிருக்கா நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் பாருங்கள், திருத்தங்கள் எதாவது இருந்தால் நான் கொஞ்சம் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிங்க. தப்பு இல்லை. ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கல வேற விஷயம். அட்லீஸ்ட் ஒரு முயற்சியை நீங்கள் எடுத்திருப்பீர்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கு. நான் ஏன் சார் இதெல்லாம் செய்யணும், இதுக்கு நான் முதலே பதில் சொல்லிட்டேன். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீர்களா, யாராவது உங்கள் வாழ்க்கையை ஸ்கிரிப்ட் எழுதி வாழ போறீங்க, நீங்கள் முடிவு நீங்கள் எடுத்துங்க. இல்லை மற்றவங்க ஸ்கிரிப்ட் எழுதபடி நான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன்னா உங்களுடைய விருப்பம். இல்லை எனக்கு என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, கதையாக முதல்ல எழுதுங்க. இஸ்ரோவில் ராக்கெட் விடுறாங்கன்னா முதல்ல சிமுலேஷனில் ராக்கெட் விடுவாங்க. அது சிஸ்டமில் போட்டு அதுக்கான 3D ப்ரொஜெக்ஷனை போட்டு எல்லாத்தையும் பார்த்து ஃபைனலாக தான் ராக்கெட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி மேலே போகும். ராக்கெட் விடணும்னு முடிவு பண்ணணும், மறுநாளே போயிட்டு அமுக்க மாட்டாங்க. அப்படி விட்டாங்கன்னா நேராக போய் அது கடலில் தான் விழும். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை எனும் ராக்கெட் லான்ச்சை நீங்கள் ஒரு கதையாக ஸ்கிரிப்டாக எழுதி மைண்டில் சிமுலேட் பண்ணுங்க. இதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும், உங்களை பற்றிய பல புரிதல்கள் உங்களுக்கு வரும். இவ்வளவு நாளாக நான் என்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழன்றதையே யோசிக்காமல் வாழ்ந்துட்டேன், இனிமேல் என்னுடைய வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் பெட்டராக வாழன்ற ஆசை எனக்கு இருக்குது. இல்லை சார் நான் அவ்வளோவா படிக்கலை, நான் பெரிய பணக்காரன் இல்லை, நான் இந்த இனத்துலேருந்து வரல, இந்த மதத்துலேருந்து வரல, அதெல்லாம் மனிதனுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அதுவும் சம்மந்தமே இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களுடைய சரித்திரங்களை படித்து பார்த்தீங்கன்னா பல வெற்றியாளர்கள் தரைமட்டத்திலிருந்து மேலே வந்தவங்க. இன்னைக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீங்கள் ஃபாரினாக இருக்கட்டும் இந்தியா இருக்கட்டும் பல வெற்றியாளர்களுடைய கதையை போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சுமாரான பேக்ரவுண்டில் மேலே வந்தவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய மனதில் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு கதை இருக்கும். அந்த கதையை நோக்கி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும். இது இரண்டையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சியை தான் நீங்கள் முன்னாடி நான் சொன்ன மாதிரி மொழி எழுதினாங்க இல்லையா, கல்யாண சாப்பாடு. இந்த கல்யாண சாப்பாடுன்றது என்ன? உங்களுடைய மனதையும் உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய கட்டுப்பாடில் கொடுப்பது. என்னுடைய எண்ணங்கள் நான் சொல்லபடி கேட்க ஆரம்பிக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சிந்தனை தெளிவு வருகிறது. என் வாழ்க்கையில் நான் எதை நோக்கி போக வேண்டும் என்பது ஒரு பக்குவம் வருகிறது. அதை நோக்கி செல்லும் பொழுது வரக்கூடிய உணர்வு சார்ந்த விஷயங்களை கையாளக்கூடிய திறமைகளை நான் வளர்த்து கொள்கிறேன். இதை இரண்டையும் செய்யக்கூடிய பயிற்சியை தான் நீங்கள் நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க.
தியானம், இதை தொடர்ந்து சுத்திகரிப்புன்ற ஒரு விஷயம். தியானம் என்பது உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். எதற்காக ஒருநிலைப்படுத்தணும்? ஃபிசிக்ஸில் அந்த காலத்தில் ஸ்கூலில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. டீச்சர் கையில் கொஞ்சம் பஞ்சை கொடுத்துட்டு சூரியன்கிட்ட காட்ட சொல்லுவாங்க. எவ்வளோ நேரம் காமிச்சாலும் மிஞ்சி போனால் பஞ்சு கொஞ்சம் சூடாகும். ஆனால் அதுவே ஒரு சின்னதாக ஒரு பூத கண்ணாடியை நடுவில் இன்ட்ரடியூஸ் பண்ணி, மேக்னிஃபைங் கிளாஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஆங்கிளில் ஃபோக்கஸ் ஆகி பஞ்சு ஜஸ்ட் லைக் that பற்றிக்கும். அதில் என்ன பண்ணுறீங்க? தெரித்து எல்லா இடத்துலையும் செல்லக்கூடிய அந்த சூரிய ஒளியை குழுமச் செய்து ஃபோக்கஸ்டாக ஒரு இடத்துல கொண்டு வரும்போது பற்றி. இதே தான் தியானத்தில் நடக்குது. உங்களுடைய அட்டென்ஷனை ஒரே ஒரு சிந்தனையில் கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு கருவி தியானம். என் மைண்டில் நான் வெற்றியாளனாக வர வேண்டும் என்றால் அந்த வெற்றியை பற்றிய தொடர்ச்சியாக சிந்தனையை வைத்துக் கொள்ளக்கூடிய பக்குவத்தை இது கொடுக்குது. அதை நோக்கி நான் செல்லும் போது வரக்கூடிய பல பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறனை சுத்திகரிப்புன்ற விஷயம் நாளைக்கோ நாளைக்கோ உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இதை நோக்கி செல்லும் பொழுது இந்த இரண்டு பயிற்சிகளையும் நான் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் தெளிவு வர ஆரம்பிக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை இப்போ நேராக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா சைடில் இருக்கிறது எதுவும் உங்கள் மைண்டில் தெரியாது. இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் என்னையே பார்த்துட்டீங்க, உங்கள் மைண்டில் அநேகமாக வேறு எண்ணங்கள் வராது. என்ன தான் பார்க்குறீங்க, நான் பேசக்கூடிய விஷயங்கள் காதில் இறங்கிட்டு இருக்கு, சிந்தனைகள் ஓடிட்டு இருக்கு. இப்போ வெளியில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. நான் பேசுறதை நிறுத்திட்டேன்னா அதெல்லாம் கேட்க ஆரம்பிக்கும். இதை போன்ற ஒரு மோன நிலை, தவ நிலைக்கு நீங்கள் மெதுவாக போக ஆரம்பிக்கும். உங்கள் சிந்தனைகள் நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அப்படியே நிற்கும். அப்படி நிற்கும் போது என்ன ஆகும்? உங்களுடைய எண்ணங்கள்ல நிறைய தெளிவு வரும். என் வாழ்க்கையில் நான் சாதிக்கணுமா, இல்லை மற்றவர்கள் சாதனை என்று சொல்வதை நான் வாழ வேண்டுமான்ற முடிவு எடுக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு வரும். எந்த முடிவு எடுத்தாலும் நீங்கள் சிந்திச்சு எடுங்க. இல்லைங்க, என்னை எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, அவங்க சொல்கிறபடி நான் வாழறேன், தப்பே இல்லை, அப்படி தான் நான்லாம் வாழ்ந்தேன். ஏன்னா எனக்கு இது மாதிரி யாரும் சொல்லிக் கொடுக்கல. இல்லைங்க, என்னோடய வாழ்க்கையை நான் இப்படி மாற்றி அமைக்கிறேன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் வந்து ஒரு மரியாதையுடன் என்னுடைய அப்பா அம்மாட்ட போயிட்டு நான் பேசுகிறேன், இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இப்படி இப்படி போயிட்டுருக்கு, இந்த ட்ரெஜெக்டரின்னு சொல்லுவாங்க ராக்கெட் போகும்போது, அதை லேசாக மாற்றுவதன் மூலமாக என் வாழ்க்கையை நான் இங்கே கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இதை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசணும். இது ஒரு நாளில் சால்வ் ஆகாது, ஞாபகம் வச்சு. ஒரே நாளில் ஒத்துன்னு நாளைக்கே ராக்கெட் லான்ச் பண்ண போகிறது இல்லை. ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாதம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். மெதுவாக மெதுவாக மெதுவாக, அதனால தான் சொல்லுவாங்க, தண்ணி ஓட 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 எப்பேற்பட்ட கல்லாக இருந்தாலும் கரைஞ்சிருன்னுவாங்க. ஒரு சொட்டு தண்ணீர் தொடர்ச்சியாக கல்லின் மேல் ஓட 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 கல் கூட கரைஞ்சிரும். உங்களுடைய சிந்தனையில் தெளிவு இருந்து எதிர்காலத்தில் நேர்மறை எண்ணங்கள் சரியாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் போகிற பாதையோட ஒரு பெரிய பாதையில் போய் நீங்கள் பெரிய வெற்றியை சந்திக்க முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு கொஞ்சமாவது இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கையை ஒரு திரைப்படமாக பார்க்க ஆரம்பிக்கும். திரைப்படம் படத்துக்கு வருவதற்கு முன்னால் முதல்ல பேப்பரில் எழுதப்படுகிறது. அதுக்கு டம்மி ஷார்ட்ஸ்லாம் வச்சு செக் பண்ணுவாங்க, இந்த படம் எப்படி இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, ஸ்டோரி போர்டுன்னு சொல்லி எழுதி பார்ப்பாங்க. இப்படிலாம் வந்தால் இந்த படம் எப்படி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த படம் பார்க்கக்கூடிய சில பேர்கிட்ட பேசி பார்ப்பாங்க, இப்படி தான் நாங்கள் படம் எடுக்க போகிறோம், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பார்ப்பவர்களுடைய ஃபீட்பேக் இதெல்லாம் நல்லா இருக்கணும்னு அதுக்கப்புறம் படம் எடுப்பாங்க. இதை மீறி கூட சில நேரத்தில் படம் ஃபெயிலியர் ஆகும். இந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய சிந்தனை தெளிவும் உங்களுடைய மனதில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான உணர்வுகளை சுத்திகரிப்பின் மூலம் ஆளக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையினும் திரைப்படத்தை இன்றிலிருந்து யார் எழுத வேண்டும் என்ற முடிவை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அது இன்றைக்கே எடுக்கணுன்றது இல்லை. நான் முதலே சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் நான் முடிச்சுட்டு கேள்வி பதில் இருந்தால் எடுத்துக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையை நானே வாழணுமா, இல்லை இப்போ போகிறபடி போட்டோமா, அந்த முடிவை முதல்ல எடுங்க. இல்லைங்க நல்லா தான் இருக்குது, ஒரு நாள் ஒரு வாரம் யோசிங்க. இல்லை கொஞ்சம் வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. இந்த படிப்பு படித்து இந்த வேலையை செய்யணும், இந்த தொழிலை ஆரம்பிக்கணும், இல்லை இந்த விளையாட்டுத் துறையிலையோ அறிவியல் துறையிலையோ விளையாட்டுத் துறையிலையோ போகணும் அப்படின்னு தோணித்துனா அதை பற்றி சிந்தித்து உங்கள் அப்பா அம்மாட்டையோ உங்கள் ரிலேஷன்ட்டையோ உங்கள் ஸ்கூல் டீச்சர்ட்டையோ காலேஜ் டீச்சர்ட்டையோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையோ பேசி ஃபீட்பேக் எடுங்க. அதன் மூலமாக ஒரு கதையை அமையுங்கள். வாழ்க்கை எனும் கதை, படம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அந்த கதையை படமாக ரியல் லைஃப்பில் எடுக்க ஆரம்பிங்க. எப்படி? அதை வாழ்வதன் மூலம். இதை செய்வதன் மூலம் பல பல மாணவர்களின் எதிர்காலம் மாறி அமைகிறத நான் பார்த்துருக்கேன். இதில் முக்கியமான விஷயம், என்னுடைய எதிர்காலம் என் கையில் இருக்கின்றது எனக்கு ஞாபகம் இருக்கும். எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் என் மேல் எனக்கு இருக்கும் அக்கறையை விட இன்னொருத்தருக்கு ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது என் அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, என்னுடைய சகோதரர் சகோதரியாக இருந்தாலும் சரி, என்னுடைய உறவினராக இருந்தாலும் சரி, என்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, எனக்கு என் மேலே இன்ட்ரெஸ்டோட இன்னொருத்தருக்கு வாய்ப்பு இல்லை. 80% இருக்கும், 90% இருக்கும், 60%, 100க்கு 100 என் மேலே இன்ட்ரெஸ்ட் ஒரே ஆள் நான் தான். என்னுடைய வாழ்க்கை அப்படின்னா முடிவு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான முடிவை இன்னைக்கு நான் முதல்ல எடுக்கணும். இதற்கு தேவையான உங்களுடைய சிந்தனைகளை தெளிவாக்குவதற்கான பயிற்சிகள் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உங்கள் வாழ்க்கையின் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்தின் மூலமாக வெற்றி படத்தை நீங்கள் அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அமைப்பதற்கான ஒரு பெரிய பிரகாசமான வழி இருக்குது. அதை செய்வதற்கான என்னுடைய வாழ்த்துக்களுடன் பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.